வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட Tamilnadu ன்னு பாரதியாரே சொல்லிட்டார். வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாலும் அந்த பெருஞ்சித்திரனார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருஞ்சித்திரனார்னு ஒரு தமிழறிஞர் அண்மை காலத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தார்.
பாவலரேறு.
ஆமா, பாவலரேறு. அவர் வந்து அவர் இறந்தபோது கலைஞர் வந்து அவருடைய வீட்டுக்கு போய் மரியாதை செஞ்சார், இறுதி மரியாதை. அந்நேரம் தான் அந்த தெருவில் உள்ளவங்களுக்கு தெரியும், இவ்வளவு பெரிய மனுஷன் நம்ம தெருவில் இருந்திருக்கிறாரு, ஒரு முதல்வரே வந்து மரியாதை செய்யற அளவுக்கான ஒருத்தர் இருந்திருக்காருன்னு அந்நேரம் தெரியும். அவர் வந்து வள்ளுவரை பத்தி சொன்னது இந்த இடத்துல சொல்றது வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வூரும் எவ்வினமும் எந்நாடும் வள்ளுவனை தம்மூரான் தம் நாட்டான் தம்மினத்தான் என்று கொள்ளும் பெற்றி திருமான் பிறலறிய மெய்ப்புகழோன் வற்றிய நம் வாழ்க்கை வளம் பெருக்கும் நல்லாசான் நல்லறத்தின் வித்து நடுவூர் பழுத்த மரம் இல்லறத்தை காத்த எழில் தந்தை செந்தமிழின் ஆட்சிக்கு மாட்சி கொடுத்துயர்ந்த மாப்புலவன் பாட்டிறைவன் கல்வி கதிரோன் கருத்துக்குச் சொல்லுளவன் பல்துறைக்கும் உள்ளொளியால் பாட்டுரைத்த செம்புலவன் தன் பெயர் பூரா தனித்தகையோன் ஆழ்ந்தகன்ற பேரறிவால் ஆன்ற முதல் நூலான் காழ்த்த அறிவுமணி கங்குகரையற்ற கடல். He has no borders. கங்குகரையற்ற கடல். இதை விட அழகா என்ன சொல்ல முடியும்? அதனால ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தம். அதுவும் இன்னைக்கு உள்ள நிலைமையில அவர் வள்ளுவனுடைய சிலை நிச்சயமாக உலகிற்கு முக்கியமான விஷயங்களை அறிவுறுத்தும் ஒரு ஆவணமாகவே இருக்கிறது அப்படின்னு சந்தேகம் இல்லை.